திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னோடியும் கடந்த 17ஆம் நாள் நடைபெற்ற முப்பெரும் விழாவில் பெரியார் விருது பெற்றவருமான திருமிகு pappammal அவர்கள் 108வது பிறந்த ஆண்டில் மறைவெய்தினார் என்கின்ற துயரச் செய்தியறிந்து கலங்கினேன் என்று வருத்தத்துடன் சமூக வலைதளத்தில் பதிவை பதிவிட்டிருக்கின்றார் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் மீதும் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மீதும் பற்று கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகம் தொடங்கப்பட்ட நாள் முதல் தன்னை இயக்கத்துக்காக அர்ப்பணித்து கொண்டு பணியாற்றியவர். 1965ஆம் ஆண்டு நடைபெற்ற இந்தி திணிப்பிற்கு எதிரான போராட்டம் தொடங்கி தமிழ்நாட்டு மாணவர்களின் நலன் காக்க நீட் தேர்வுக்கு எதிரான போராட்டம் வரை அத்தனை போராட்டங்களையும் நெஞ்சரத்தோடு எதிர்கொண்டவர் அவர். 1959ஆம் ஆண்டு தேக்கம்பட்டி ஊராட்சி உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமிகு pappammal அவர்கள் 1964இல் காரமடை ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினராகவும் பின்னர் தேக்கம்பட்டி ஊராட்சி மன்ற துணைத் தலைவராகவும் பொறுப்பேற்று பணியாற்றினார். 1970ஆம் ஆண்டு தொடங்கி 45 ஆண்டுகாலம் tamilnadu வேளாண் பல்கலைக்கழக உயவர் விவாதக்குழு உறுப்பினராக செயல்பட்டார். 1965ஆம் ஆண்டிலேயே மாதர் சங்க தலைவராக செயல்பட்டு கிராம பெண்களின் முன்னேற்றத்திற்கான சமூக பணிகளை மேற்கொண்டார். தனது இறுதி மூச்சு வரையில் சுறுசுறுப்பாக வயலில் இறங்கி வேளாண் பணிகள் செய்து வந்தவர் திருமிகு pappammal அவர்கள். திருமிகு pappammal அவர்களுடைய வாழ்வையும் தொண்டையும் போற்றும் வகையில் ஒன்றிய அரசு சார்பாக கடந்த 2021ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. அப்போது உற்சாகத்துடனும் கொள்கை உணர்வோடும் எப்பொழுதும் புன்னகை மாறாத pappammal பாட்டி நமக்கெல்லாம் உந்து சக்தி என்று அவரை வாழ்த்தினேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முப்பெரும் விழாவில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அடையாளம் என அவரை மனம் நெகிழ பாராட்டி மகிழ்ந்திருந்தேன். ஆனால் இன்று சொல்லென துயரத்தில் நம்மையெல்லாம் ஆய்த்துவிட்டு அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். அண்ணா அறிவாலயத்திலும் எனது இல்லத்திலும் திருமிகு pappammal அவர்களை சந்தித்து உரையாடிய ஒவ்வொரு தருணமும் என் நெஞ்சில் எப்போதும் நீங்காமல் பசுமையாக இருக்கும் என்றும், என் குடும்பத்தில் ஒருவரை பிரிந்த வலியுடன் தவிக்கிறேன். திருமிகு pappammal அவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தினர், உறவினர்கள், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தனது சமூக வலைதள பக்கத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருமிகு pappammal அவர்களுடைய மறைவுக்கு ஆழ்ந்த வருத்தத்தையும் ஆறுதலையும் தெரிவித்திருக்கின்றார்.